இருநூறு ஆண்டுகளுக்கு பின் உருவாகும் கேந்திர யோகம் மூன்று ராசியினரின் வாழ்க்கை பொற்காலமாக மாறும். ஆற்றல் மிக்க கிரகமாக கருதப்படும் தேவகுரு கிரகம் ஆனது நாளை அக்டோபர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து கடக ராசியில் குடியேறுகிறார். குரு பகவானின் இந்த சஞ்சாரம் ஆனது வலிமையான கேந்திர திரிகோண யோகத்தை உண்டாக்குகிறது. கிட்டத்தட்ட இருநூறு ஆண்டுகளுக்கு பின்னர் உண்டாகும் இந்த வலிமையான ராஜயோகம் குறிப்பிட்ட சில ராசியினரின் வாழ்க்கையில் எதிர்பார்த்த திருப்பங்களை கொண்டு வருகிறது. குறிப்பாக தொழில் வாழ்க்கையில் ஏற்றத்தை கொண்டு வரு, மன வாழ்க்கையில் மகிழ்ச்சி கொண்டு வரும் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். தீபாவளி பண்டிகை எதிர்வரும் நிலையில் வரும் அக்டோபர் பதினெட்டாம் நாள் குரு பகவான் தனது ராசியை மாற்றவுள்ளார். அதாவது மே பதினான்கு இரண்டாயிரத்து இருபத்தைந்து தொடங்கி மிதுன ராசியில் சஞ்சாரம் செய்து வந்த குரு பகவான் நாளை அக்டோபர் பதினெட்டு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து தொடங்கி கடக ராசியில் சஞ்சாரம் செய்ய இருக்கிறார். தனது உயர்ந்த ராசியான கடக ராசியில் சஞ்சாரம் செய்யும் தேவகுரு வலிமையான கேந்திர திரிகோண ராஜயோகத்தை உண்டாக்குகிறார். குரு பகவானின் இந்த சஞ்சாரம் ஆனது ஒரு சில ராசியினருக்கு எதிர்பார்த்த நற்பலன்கள் மற்றும் அதிர்ஷ்டத்தை கொண்டு வரும் என நிபுணர்கள் குறிப்பிடுகின்றனர். குறிப்பாக அவர்களின் தொழில் வாழ்க்கை மற்றும் மன வாழ்க்கையில் மகிழ்ச்சியை கொண்டு வரும், அவர்களின் வாழ்க்கையை பொற்காலமாக மாற்றும் என நிபுணர்கள் கணித்துள்ளனர். மனதளவிலும் ஆரோக்கியம் உறுதி செய்யப்படும் ஒரு சிறப்பு காலமாக இது அமையும் என நிபுணர்கள் கணித்துள்ளனர். கன்னி ராசி வருமானம் லாபம் அதிகரிக்கும். குரு பகவானின் சஞ்சாரத்தால் உண்டாகும் கேந்திர யோகமானது கன்னி ராசியினரின் தொழில் வாழ்க்கையில் ஏற்றத்தை கொண்டு வருகிறது. குறிப்பாக அவர்களின் வியாபாரத்தை மேம்படுத்துகிறது, எதிர்பார்த்த லாபத்தை கொண்டு வருகிறது. நிலத்தில் செய்யும் முதலீடுகள் அனைத்தும் எதிர்பார்ப்புக்கு அதிகமாக வருமானத்தை கொண்டு வரும். ஏற்கனவே செய்து வரும் தொழிலில் போதுமான வருமானம் கிடைக்கும். அதே நேரம் கூடுதல் வருமானத்தை உண்டாக்கும் வழிகளும் கிடைக்கும். ஜவுளி, தங்கம், வெள்ளி தொடர்பான துறையில் இருக்கும் நபர்கள் தங்கள் துறையில் சிறந்து விளங்கும் ஒரு காலமாகவும் இது பார்க்கப்படுகிறது. உங்கள் நிதிநிலை மேம்படும், சமூகத்தில் உயரிய அந்தஸ்து கிடைக்கும், நற்பெயர் சம்பாதிக்கும் வாய்ப்பும் கிடைக்கும். சமூகம் சார்ந்த பொது நிகழ்ச்சிகளில் முக்கிய நபராக முன் நிறுத்தப்படுவீர்கள். உங்கள் தலைமையில் சமூக பணிகள் தொடரும் வாய்ப்பும் காணப்படுகிறது. ரியல் எஸ்டேட் துறையில் இருப்பவர்கள் தங்கள் தொழிலில் எதிர்பார்த்த வருமானத்தை காணும் ஒரு தினமாக இன்று பார்க்கப்படுகிறது. பங்குச்சந்தை முதலீடுகளில் ஆர்வம் கொண்டவர்கள் அனுபவம் உள்ளவர்களின் ஆலோசனைப்படி முதலீடு செய்து அதன் வழியே நல்ல லாபத்தை காணும் வாய்ப்பும் காணப்படுகிறது.
மன வாழ்க்கையில் எதிர்பார்த்த மாற்றங்கள் நிகழும். உங்கள் காதல் மனைவி உங்கள் விருப்பங்களை நிறைவேற்ற உதவி செய்வார். உங்கள் பாரங்களை ஏற்றுக்கொள்வார். நிதி நெருக்கடிகளை சமாளிக்க தன்னால் முடிந்த உதவிகளை செய்வார். மிதுனம், நிதி ஆதாயம் கிடைக்கும். கேந்திர ராஜயோகத்தின் தாக்கம் உங்கள் ஜாதகத்தில் செல்வ வீட்டில் தாக்கத்தை உண்டாக்குகிறது. அந்த வகையில் உங்கள் பொருளாதார நிலையை மேம்படுத்துகிறது. வியாபாரத்தில் வளர்ச்சி காண்பீர்கள். போதுமான வருமானத்தையும் காண்பீர்கள். உங்கள் இலக்குகளை அடைய போதுமான வசதி வாய்ப்புகள் கிடைக்குமா? நண்பர்கள், உறவினர்களின் ஆதரவு கிடைக்கும். கூட்டாண்மையில் தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் தொழிலை விரிவுபடுத்தும் வாய்ப்பு பெறுவார்கள். புதிய தொழில் வாய்ப்புகளை கொண்டு வருவார்கள். புதிய தொழில் தொடங்க விரும்பும் நபர்களுக்கும் சிறப்பான ஒரு காலமாக இது அமையும். புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கும். பெரிய ஆர்டர்களும் கிடைக்கும். ஏற்றுமதி, இறக்குமதி சார்ந்த தொழில் செய்து வரும் நபர்கள் புதிய கூட்டாளர்களை பெறுவார்கள். தொழிலை சர்வதேச அளவில் விரிவுபடுத்தும் வாய்ப்புகளையும் பெறுவார்கள். நீண்ட காலமாக நிலுவையில் இருக்கும் பணிகள் மீண்டும் தொடக்கப்படும். தொழில் வாழ்க்கையில் காணப்பட்ட தடைகள் அகலும். தொழில் போட்டிகள் குறையும். மன வாழ்க்கையில் கணவன் மனைவி இடையே காணப்பட்ட மனஸ்தாபங்கள் முடிவுக்கு வரும். மனைவியுடனான உறவு சுமூகமாக மாறும். சொத்து விவகாரங்களில் சூழ்நிலைகள் உங்களுக்கு சாதகமாக மாறும். காதல் வாழ்க்கையில் மகிழ்ச்சி அதிகரிக்கும். உங்கள் காதல் துணையுடன் போதுமான நேரத்தை செலவிடும் வாய்ப்பும் கிடைக்கும். காதல் உறவை திருமணம் எனும் அடுத்த கட்டத்திற்கு கொண்டு செல்லும் வாய்ப்பும் கிடைக்கும். துலாம், அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். துலாம் ராசியினருக்கு அதிர்ஷ்டம் அவர்களின் பக்கம் இருக்கும் ஒரு காலமாக இது பார்க்கப்படுகிறது. கேந்திர திரிகோண ராஜயோகத்தின் பலனாய் துலாம் ராசியினர் எதிர்பார்ப்புகள் ஒவ்வொன்றாக நிறைவேறும். குறிப்பாக எதிர்பார்த்த பணிகள் கிடைக்கும். அரசு பணி மேற்கொண்டு வரும் நபர்களுக்கு எதிர்பார்த்த இடத்திற்கு பணியிட மாற்றமும் கிடைக்கும். அலுவலக பணி மேற்கொண்டு வரும் நபர்கள் சக ஊழியர்களின் ஆதரவு பெறுவார்கள். உயர் அதிகாரிகளின் ஆசி பெறுவார்கள். உயர் அதிகாரிகளின் கவனத்தை ஈர்ப்பதோடு உயர் பதவிகள் மற்றும் ஊக்கத்தொகையினை பெறும் வாய்ப்பும் காணப்படுகிறது. சுய தொழில் செய்து வரும் நபர்கள் தங்கள் நிறுவனத்தில் பணியாற்றி வரும் நபர்களின் ஆரோக்கியத்தில் அக்கறை காட்டுவது நல்லது. உங்கள் நிறுவனத்தில் பணிச்சுமை அதிகரிக்க அவர்களின் மன அமைதி பாதிக்கப்படும். நண்பர்கள் மற்றும் உறவினர்களின் ஆதரவுடன் உங்கள் விருப்பமான தொழிலை தொடங்கும் வாய்ப்பு கிடைக்கும். அதிகாரம் மிக்க உறவினர் ஒருவரின் உதவியால் பெரிய ஒப்பந்தங்கள் மற்றும் தொழில் வாய்ப்புகள் கிடைக்கும். பொருளாதார நிலையில் காணப்படும் மாற்றம் உங்கள் ஆசைகளை நிறைவேற்றும்.
புதிய வாகனம், சொத்து, வீடு வாங்கும் வாய்ப்புகளை கொண்டு வருகிறது. தொழிலதிபர்கள் தங்கள் தொழில் வளர்ச்சிக்கான பணிகளில் ஆர்வமாக ஈடுபடுவதோடு தங்கள் வருமானத்தை முறையாக முதலீடு செய்து அதன் வழியே பெரும் நிதி ஆதாயங்கள் காணும் வாய்ப்பும் காணப்படுகிறது.